aahakalyanam சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜய் பிரபாவை கல்யாணம் பண்ண உடனே இங்கே விஜயோட அம்மா காயத்ரி மற்ற எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஒவ்வொருத்தரும் விஜயை கேள்வி கேட்குறாங்க, எதுக்காக இப்படி செஞ்சு, ஏன் இந்த பிரபாவை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்க அங்கே பிரபாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரி பிரபாவுக்கு கல்யாணம் நின்னது என்னால் தானே, அது மட்டும் இல்லாமல் என்னால் பிரபா எந்த ஒரு இடத்துலையும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, பிரபா எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்கா, இப்போ என் மனைவி அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் ஏற்றுக்க முடியாமல் நிற்கிறாங்க அங்கே வந்து மகா வீட்டில் உள்ள எல்லாருமே. இங்கே பிரபாவோட கல்யாணம் நின்று போகும், இந்த மகா வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தா, இதுக்கிடையில் இந்த விஜய் வேற இப்படி பிரபாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நினைக்காததெல்லாம் நடத்திட்டு இருக்கானே அப்படின்னு நினச்ச சித்ராதேவியும் எல்லார் முன்னாடியுமே போயிட்டு, வேணும்னே இந்த கோடீஸ்வரி குடும்பம் திட்டம் போட்டு தான் விஜயை பிரபாவை கல்யாணம் பண்ண வச்சுருக்காங்க, இதெல்லாம் நம்பிட்டுலாம் இருக்கீங்க நீங்கள், இவங்களை நம்பி நம்ம ஏமாந்தது போதாதுன்னு இவங்க வீட்டிலேருந்து 2 மருமக வர போய் நம்ம எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறோம், இதில் பிரபா வேற நம்ம வீட்டு மருமகளாயாச்சு, இனியும் இவங்களெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க, வேணும்னே சூர்யா திட்டம் போட்டு தான் இந்த விஜயை இந்த கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு வந்து இப்படி ஒரு கல்யாணத்தையும் நடத்தியும் வச்சிருக்காரு, வேணும்னா ஆதாரத்தை பாருங்க அப்படின்னு தன்னுடைய ஃபோனில் உள்ள வீடியோவையும் காமிச்சு எல்லாருக்கும் இங்கே எல்லா தப்புக்குமே காரணம் இந்த சூர்யா தான் அப்படின்ற மாதிரி நிரூபிக்கிறாங்க. அவ்வளோ நேரம் இங்கே சித்ராதேவி பேசுனதெல்லாம் கேட்டு தாங்கிக்க முடியாமல் எல்லாரும் சித்ராதேவி மேலே கோவமாக இருக்க, அந்த வீடியோவை பார்த்ததுலேருந்து சூர்யா மேலே தான் தப்பு இருக்குது போல, சூர்யா வேணும்னே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தான் திட்டம் போட்டிருக்காரு அப்படின்னு நினச்சி இங்கே வந்து ராஜலக்ஷ்மியும் ரொம்பவே கோவத்தில் சூர்யாவை வெளுத்து வாங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் அழுதுகிட்டே மகா கேள்வி கேட்குறாங்க, பார்த்தீங்களா சூர்யா, என் வாழ்க்கையில் என்னை நீங்கள் ஏமாத்துனீங்க, இப்போ இங்கே என் அம்மா அப்பா என் தங்கச்சின்னு எல்லாரும் அழுதுட்டு நிற்கிறாங்க, அவமானப்பட்டு நிற்கிறாங்க, அதுக்கும் காரணம் நீங்களால இருக்கீங்க, உங்கள் தம்பியை கூட்டிகிட்டு வராதிங்கன்னு எவ்வளவோ எங்கள் அம்மா எடுத்து சொன்னாங்க, ஆனால் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு வேணும்னே உங்கள் தம்பியை கூட்டிகிட்டு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி என் வீட்டில் உள்ள எல்லாரையும் தலை குனிய வச்சுட்டீங்க, அப்படி எதுக்காக நீங்கள் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தம்பி விஜய் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து என் தங்கச்சி வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு இப்படி கல்யாணமும் பண்ணிட்டாரு, இப்போ எல்லாம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா நானாக பிரபாவை கல்யாணம் பண்ணேன், நான் பெரிய தப்பு செஞ்சிட்டேன்னு சொன்னால் என் தங்கச்சியோட வாழ்க்கை என்ன ஆகுறது, இதுக்காக தான் நீங்கள் ஆசைப்பட்டீங்களா, பிரபாக்கு நாங்கள் பார்த்து பார்த்து வருணை பேசி நல்லபடியாக கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு ஆசைப்பட்டோம், வருண் ரொம்ப நல்லவர், ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்காம அவர் மேலே பெரிய தப்பு இருக்குன்னு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொல்லி தேவையில்லாத வேலையை செய்ய இப்போ பாருங்க என் தங்கச்சி அழுதுட்டு நிற்கிறா, உங்கள் தம்பி என் பிரபாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்கள் எல்லாரும் நிம்மதியே இல்லாமல் இருக்கோம், எதுக்காக இப்படி ஏமாத்துனீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு மகா அழுதுகிட்டே ரொம்ப கோவமா இங்கே சூர்யா கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க சூர்யா பதில் பேசாமல் நிற்கிறாரு.
நான் எந்த தப்புமே செய்யலை. நான் இங்கே பிரபாவோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சி தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினேன். ஆனால் இப்படி விஜய் பிரபாவை கல்யாணம் பண்ணுவான் அப்படின்னு நான் நினைக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் என் தம்பிக்கு இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து கல்யாணம் பண்ணு அப்படின்னு நான் சொல்லவும் இல்லை. நீங்கள் எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போதே சித்ராதேவி சொல்கிறாங்க, சூர்யா மேலே தப்பு இருக்க மாதிரி தெரியல. ஆனால் வேணும்னே இந்த குடும்பம் தான் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அவங்க 3 பொண்ணையும் நம்ம குடும்பத்துக்கே மருமகளாக அனுப்புனாதானே சொத்து எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க 2 பேரால் வர பிரச்சனை பத்தாதுன்னு இந்த பிரபா வேற நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்தால் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சித்ராதேவி. இதெல்லாம் பார்த்துட்டு கௌதம்க்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. தாத்தாவும் பாட்டியும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லபடியாக பிரபாவோட கல்யாணம் நடக்கும்னு இங்கே வந்தோம். ஆனால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் தப்பு இருக்குன்னு சொல்லி இவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்க. வந்தவங்களா நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறோமே அப்படின்னு சொல்லி இங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாரு தாத்தா. இங்கே கோடீஸ்வரி சூர்யா கிட்ட கேட்குறாங்க, ஏன் மாப்பிள்ள இந்த கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று உங்கள் மகனாக நடத்தி வைக்கிறேன்னு சொன்னீங்களே, இதுக்காக தான் இப்படி நீங்கள் ஆசைப்பட்டு உங்கள் தம்பி விஜயை கூட்டிகிட்டு வந்தீங்களா? இப்போ என் பொண்ணு பிரபாவோட நிலைமை என்னாகும்? அவள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிக்காமல் இருந்துட்டீங்களே. நீங்கள் மட்டும் விஜய் தம்பியை கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா இப்படிப்பட்ட பிரச்சனையும் நடந்திருக்காது. நாங்கள் பார்த்த மாப்பிள்ளை வருணே என் பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லபடியாக பார்த்துருந்துருப்பாரு. இப்போ பாருங்க, எங்கள் 2 பொண்ணும் உங்கள் வீட்டுக்கு வந்து என்ன எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்கள் சித்திங்க 2 பேரும் அவங்கள அவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க. என்னென்னவோ கேள்வி கேட்டு அழ வைக்கிறாங்க. இப்போ இதில் பிரபாவும் அங்கே வந்தால் மதிப்பும் மரியாதையும் எங்களுக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு சூர்யா. இங்கே கௌதம் மெதுவாக சித்ராதேவி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நல்லா பேசுனீங்கம்மா, நீங்கள் பேச போய் தான் அவங்க எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்த விடக்கூடாதுன்னு நினச்ச மாதிரியே நீங்கள் செஞ்சிட்டீங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இந்த ஐஸ்வர்யா மகா அவங்கெல்லாம் அழுகிறத பார்த்துட்டு எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குதுமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே சித்ராதேவி சொல்கிறாங்க, நாம் என்னவோ சந்தோஷப்பட்டாலும் அந்த அனாமிகா வந்து விஜயை அவமானப்படுத்துவான்னு நினச்சா இந்த விஜய் இப்படி இந்த பிரபாவுக்கு தாலி கட்டி கல்யாணம் பண்ணி இப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சுட்டானே, இதெல்லாம் அனாமிகாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு தெரியுமா கௌதம் உனக்கு? இந்த வீட்டில் யாரும் நம்மளை மதிக்கிறது இல்லை. அதனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நமக்கு அதில் சந்தோஷம் தானம்மா. அனாமிகாவுக்கு பேசாமல் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுங்க. அனாமிகாவும் இங்கே வரட்டும், கேள்வி கேட்கட்டும், இன்னும் பிரச்சனை அதிகமாகட்டும், நம்மளை எதிர்த்த ஒவ்வொருத்தரும் தலை குனிஞ்சு நிற்கட்டுமா அப்படின்னு கௌதம் சொல்கிறாரு. உடனே இங்கே சித்ராதேவியும், இப்போ நான் ஃபோன் பேச போனால் அந்த மகா ஐஸ்வர்யான்னு யாராவது பார்த்துட்டா நமக்கு பெரிய பிரச்சனையாயிரும். ஐஸ்வர்யா சொன்னபடி தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம், நாம தான் உதவி செய்கிறோன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் நம்மளை சும்மா விட மாட்டாங்க. ஆனால் அந்த பிரபாவோட கல்யாணம் நின்றுன்னு நினச்சா இப்படி இந்த விஜய் வந்து கல்யாணம் பண்ணிட்டானே, அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபாவும் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்து இன்னும் என்னெல்லாம் செய்ய போகிறாளோ தெரியல அப்படின்னு சித்ராதேவி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க.
கல்யாணம் முடிஞ்ச உடனே இங்கே வேற வழி இல்லாமல் பிரபாவை கூட்டிக்கிட்டு இங்கே விஜயும் இங்கே சூர்யாவோட வீட்டுக்கு வர வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. இங்கே பிரபாவை மருமகளாக கூட ஏற்றுக்க முடியாது அப்படின்னு காயத்ரி அவ்வளோ கோவமாக இருக்கிறாங்க. வீட்டில் உள்ள யாருமே ஆரத்தி எடுக்க கூட வரமாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற சித்ராதேவி சிரிச்சுக்கிட்டே ஓரமாக நிற்க அங்கே வந்த மகா அங்கே வந்து பிரபாவுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் பிரபா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. விஜய் இப்படி செய்வான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. விஜயோட வாழ்க்கையில் நான் வரவே கூடாதுன்னு தான் எவ்வளவோ ஒதுங்கி போனேன். ஆனால் இப்போ என்னடானா விஜயே இப்படி என்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டானே. எங்கள் அக்கா ரெண்டு பேருமே இந்த வீட்டில் எவ்வளவோ வந்து பிரச்சனையை பார்த்து கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. இதில் நானும் இங்கே மருமகளாக வந்துட்டேனே அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. கோடீஸ்வரியும் வேற வழி இல்லாமல் இங்கே விஜய் இப்படி கல்யாணம் பண்ணதால் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இப்போ பிரபாவுக்கும் விஜய்க்கும் தான் கல்யாணம் ஆயிருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இங்கே அனாமிகாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு தானே இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. அதனால் எங்கே இருந்தாலும் என் பொண்ணு பிரபா நல்லா இருக்கட்டும்னு சொல்லியே அனுப்பி வச்சுட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க இங்கே கோடீஸ்வரி. அங்கே வீட்டுக்கு போன உடனே ஐஸ்வர்யா இங்கே நம்ம பிரபாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இனி இதுதான் உன் வீடு, எவ்வளவோ நீ கஷ்டத்தை பார்த்துட்டு, ஆனால் இனி நீ சந்தோஷமாக இருக்கணும், உனக்கு துணையாக நானும் மகாவும் இருப்போம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே சித்ராதேவி யாருக்குமே தெரியாமல் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்ராதேவி யாருக்கும் தெரியாமல் அனாமிகாவுக்கு ஃபோன் பண்ணி தன்னை வந்து ஒரு இடத்துல பார்க்க சொல்கிறாங்க. அதுக்கு அனாமிகாவும் ரொம்பவே சந்தோஷமாக, அந்த கல்யாணத்தை நீங்கள் நிப்பாட்டிட்டீங்களா? எனக்கு தெரியும் நான் சொன்ன மாதிரியே நீங்கள் பிரபாவோட கல்யாணத்தை நிப்பாட்டியிருப்பீங்கன்னு நானும் நினச்சேன். அந்த பிரபா அவமானப்பட்டு நிற்கணும், அந்த விஜயை நான் சும்மா விட மாட்டேன், மறுபடியும் மருமகளாக அந்த வீட்டுக்கும் நான் வரதான் போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே சித்ராதேவி சொல்கிறாங்க, நீ உடனே வர வேண்டாம், முதல்ல நான் சொன்ன இடத்துக்கு வா, உன்கிட்ட நான் பேசணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் அதை பற்றியெல்லாம் பேசினா நான் தான் வசமாக மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா கேட்டுடுறாங்க. கேட்டது மட்டும் இல்லாமல் அப்போ இந்த சித்ராதேவி வேணும்னே அந்த அனாமிகா கூட சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டு ஏதோ செஞ்சுருக்காங்க. அது என்ன உண்மைன்றதை கண்டுபிடிக்கணுமே, இல்லைனா யாருக்கும் தெரியாமல் இங்கே அனாமிகாவை எதுக்காக வர சொல்லணும், ஏதோ பேசணும்னு வேற சொல்கிறாங்க. என்ன உண்மைன்றதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த சித்ராதேவி பேசின பேச்சுக்கு சரியான பதிலை நான் கொடுத்தே ஆவேன். இந்த சித்ராதேவி பேசினதால என் அம்மா அப்பா எல்லாரும் அழுது அவ்வளோ அவமானப்பட்டு நின்னாங்க. இப்போ வரைக்கும் பிரபா அழுதுட்டுருக்கா, நான் சொல்லியும் புரிய மாட்டேங்கிறா, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. அதனால சித்ராதேவி எங்கே போகிறாங்க, அனாமிகா கிட்ட என்ன பேசுகிறாங்க, அப்படி என்னதான் திட்டம் போட்டாங்கன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க. இங்கே சித்ராதேவி கௌதமை கூட்டிகிட்டு யாருக்குமே தெரியாமல் வீட்டுக்கு வெளியில் அனாமிகா வருவாங்கன்னு காத்துட்ருக்க ஐஸ்வர்யாவும் பின்னாடியே போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த சித்ராதேவி சும்மா எதையும் செய்ய மாட்டாங்க. நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறது இவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமால இருக்குது. அதனால தானே பிரபாவுக்கு கல்யாணமான உடனே எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என் குடும்பம் தான், நாங்கள் வேணும்னே திட்டம் போட்டு தான் இப்படி இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சுருக்கோன்னு அந்த பேச்சு பேசுனாங்கல்ல. இன்னைக்கு என்ன தான் அவங்க செய்கிறாங்கன்றத உண்மையை கண்டுபிடிச்சி அப்புறமா எல்லாரும் முன்னாடியும் நான் என்ன இந்த சித்ராதேவியை எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்கிறேன் அப்படின்னு பின்னாடியே போகிறாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா வர்றது தெரியாமல் இங்கே அனாமிகா வந்த உடனே சித்ராதேவி சொல்கிறாங்க, அனாமிகா நல்ல வேளை நீ வந்துட்ட, உன்னை பார்க்கணும், நிறைய விஷயத்த பேசணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல இங்கே அனாமிகா சிரிச்சுக்கிட்டே, என்ன அந்த பிரபாவோட கல்யாணம் நின்னதை பற்றி தானே பேசணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, இதை ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமேன்னு கேட்க, அதுதான் இல்லை, நாம் திட்டம் போட்ட மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்க, அந்த கல்யாணம் என்னவோ நின்னுது, ஆனால் கல்யாணம் நின்ன உடனே நான் சந்தோஷமாக இருக்கும்போது இங்கே விஜய் தேவையில்லாமல் போய் பிரபா கழுத்தில் தாலி கட்டி கல்யாணம் பண்ணிட்டான். இப்போ பிரபாவோட வீட்டுக்காரர் வேற யாரும் இல்லை, அந்த விஜய் தான் அப்படின்னு சொல்ல இதை கேட்டு அனாமிகா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அங்கே என்னதான் நடந்தது அப்படின்னு கேட்க இங்கே எல்லாத்தையுமே தெளிவாக ரொம்ப சொல்கிறாங்க இங்கே சித்ராதேவி. இதெல்லாம் கேட்ட உடனே விஜயை நான் டிவோர்ஸ் பண்ணவே இல்லையே, அப்புறம் எப்படி நான் இருக்கும்போது விஜய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் நான் தான் இந்த வீட்டோட மருமகளாக வரப்போகிறேன்னு சொன்னதுக்கப்புறமாவும் இந்த விஜய் எதுக்காக இப்படி செஞ்சாரு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க, நீயும் நானும் திட்டம் போட்டு பிரபாவோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சோம், ஆனால் விஜய் இப்படி செய்வான்னு நம்ம எதிர்பார்க்கலையே. அது மட்டும் இல்லாமல் உனக்கும் விஜய்க்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு மகா வீட்டில் உள்ள எல்லாருமே நினச்சதுனால தான் பிரபாவை இந்த வீட்டோட மருமகளாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நீ வந்து உண்மையை சொல்லு, விஜய் கண்டிப்பாக அவமானப்பட்டு நிற்கணும், நீ நினச்சது எல்லாம் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. அப்போ தான் தெரிய வருது ஐஸ்வர்யாக்கு, சித்ராதேவியும் அனாமிகாவும் திட்டம் போட்டு தான் என் தங்கச்சியோட கல்யாணத்தை நிப்பாட்டியிருக்காங்க. அதனால தான் என் தங்கச்சிக்கு விஜய் கல்யாணம் பண்ணியிருக்காரு. என் தங்கச்சியோட நிலமை இப்போ இப்படி இருக்குன்னா அதுக்கு காரணமே இந்த சித்ராதேவி தானா? உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இவங்களை சும்மாவா விடுவேன்? இன்னைக்கு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வரட்டும், எல்லார் முன்னாடி நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி என்ன செய்ய போறேன்னு மட்டும் பாருங்க சித்ராதேவி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஐஸ்வர்யா உண்மை தெரிஞ்சதால வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. சித்ராதேவி அனாமிகாவை கூட்டிட்டு இங்கே சூர்யாவோட வீட்டுக்குள்ளே வர அனாமிகா வந்து பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. விஜய் வெளியில வாங்க விஜய், அது எப்படி இந்த பிரபாவை நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க? என்ன உரிமை இருக்குது இவளை கல்யாணம் பண்ணுறதுக்கு? நான் தான் உங்கள் மனைவி, என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க விஜய் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே அங்கே இருக்க எல்லாரும் வந்து, அதான் டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நீ எதுக்கு இப்படி பிரச்சனை செய்கிற? ஏதோ கல்யாணம் முடிஞ்சு போச்சு, பிரபாவும் இந்த வீட்டோட மருமகளாயிட்டா, ஆனால் நீ எப்படி வந்து கேள்வி கேட்கலாம் அப்படின்னு எல்லாருமே இங்கே அனாமிகாவை கேள்வி கேட்க ஆரம்பிக்க, உடனே அனாமிகா, யார் சொன்னது எனக்கும் விஜய்க்கும் டிவோர்ஸ் ஆயிருச்சுன்னுட்டு? எனக்கும் விஜய்க்கும் டிவோர்ஸ் ஆகாமல் எல்லாம் கேன்சல் ஆயிருச்சு. நான் தான் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன். அதை சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தால் என்ன நடந்ததுன்னு கூட தெரியாமல் இப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்க இந்த விஜயை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல இங்கே ஓரமாக நின்று இதெல்லாம் பார்த்து இங்கே சிரிச்சுட்டே நிற்கிறாங்க சித்ராதேவி. அந்த சமயம் அங்கே வந்த ஐஸ்வர்யா சித்ராதேவியை பார்த்து சொல்கிறாங்க, இப்போவே நீங்கள் நடந்த எல்லா உண்மையும் சொல்லி ஆகணும். நீங்களும் அனாமிகாவும் வெளியில் நின்று பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் ஆதாரத்தோடு வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து சொல்லலை, என் மாமியாருன்னு கூட பார்க்க மாட்டேன். என்ன செய்வேனோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல, என்ன ஐஸ்வர்யா சொல்கிற, நான் அனாமிகா கிட்ட பேசிகிட்டு இருந்ததை நீ கேட்டுட்டியா, ஆதாரம் வேற இருக்கா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி அடைகிறாங்க சித்ராதேவி. ஆமாம், ஆதாரம் மட்டும் இல்லை, நான் என்ன வேணாலும் செய்வேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லார் முன்னாடியும் நீங்களும் அனாமிகாவும் போட்ட திட்டத்தை சொல்லுங்க, அப்போதான் இந்த அனாமிகா யாருன்றது எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்ல, இரு நான் சொல்லிடுறேன், அதுக்காக நீ இப்படியெல்லாம் திட்டிகிட்டு இருக்காத, உனக்கு தான் உண்மை தெரிஞ்சு போச்சே, இனி உண்மையை மறைச்சு என்ன செய்யறது அப்படின்னு அங்கே சித்ராதேவி மெதுவாக எல்லாரும் முன்னாடியும், அனாமிகா போதும் அனாமிகா, நாம் ரெண்டு பேரும் போட்ட திட்டத்தால் தானே இந்த பிரபாவோட கல்யாணமே நின்னுது, அதனால தான் விஜய் இப்படி ஒரு கல்யாணத்தையும் செஞ்சுக்கிட்டான், அது தெரியாமல் நீ வந்து இப்படி பேசிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்ல சித்ராதேவியை பார்த்து அனாமிகா முறைக்கிறாங்க. அங்கே வந்து ஐஸ்வர்யா உடனே அவங்களுக்கு என்ன உண்மை தெரியுமோ எல்லார் முன்னாடியும் ஆதாரத்தோட காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் பிரபாவோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக அந்த நாங்கள் பார்த்த மாப்பிள்ளை வருண் மேலே ரொம்ப பெரிய தப்பு இருக்குன்னு சொல்லி என்னென்னவோ செஞ்சுட்டாங்க. அதெல்லாம் நம்பி இங்கே கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டாரு சூர்யா. சூர்யா மேலே எந்த தப்பும் இல்லை, பெரிய திட்டம் போட்டது இவங்க ரெண்டு பேரும் தான். ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி கல்யாணம் முடிஞ்ச உடனே இந்த சித்ராதேவி என் அம்மா அப்பா அக்கான்னு எல்லாரையும் நிற்க வச்சு அந்த கேள்வி கேட்டாங்களே, இவங்களெல்லாம் எப்படி சும்மா விடுறது? கல்யாணத்தை நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் விஜயவும் அவமானப்படுத்தணும்னு இந்த அனாமிகா திட்டம் போட்டிருக்காங்க, இந்த ஆதாரத்தெல்லாம் பாருங்க அப்படின்னு அந்த வீடியோ ஆதாரத்தை எல்லார் முன்னாடியுமே காமிக்க சித்ராதேவியும் அனாமிகாவும் பேசிகிட்டு இருந்த எல்லாமே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வருது. இவ்வளோ பிரச்சனைக்குமே காரணம் இந்த சித்ராதேவி தான். திட்டம் போட்டு பிரபாவோட கல்யாணத்தை நிப்பாட்டி இப்படியெல்லாம் செய்ய போய் தான் அங்கே விஜய்க்கும் பிரபாவுக்கும் கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்றத இங்கே ராஜலக்ஷ்மி, தாத்தா, சூர்யான்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மகா ரொம்பவே கோவமா அனாமிகாவையும் இங்கே சித்ராதேவியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்னது இது, நீங்கள் செஞ்ச தப்புக்கு நாங்கள் குடும்பமாக அவமானப்பட்டு நின்றுருக்கோம், அந்த பேச்சு பேசுறீங்க எல்லாரும் முன்னாடியும், வந்த எல்லாரும் எங்களை தப்பாக நினைக்கணுன்றதுக்காக என்னென்னமோ பேசுனீங்களே, சூர்யா மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி வீடியோவெல்லாம் காமிச்சிங்க, ஆனால் நீங்கள் என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க? இந்த விஜயை அவமானப்படுத்தணும், என் தங்கச்சியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு திட்டம் போட்ட நீங்களாம் ரொம்ப நல்லவங்களா? அப்புறம் நான் கேட்குற கேள்விக்கு உங்களால் என்றைக்கும் பதிலே சொல்ல முடியாது அப்படின்னு சித்ராதேவியை வெளுத்துவாங்க ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. உங்களெல்லாம் மாமியாருன்னு சொல்ல எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. என்னைக்கு தான் நீங்களும் கௌதமும் திருந்துவீங்க? எங்கள் அம்மா அங்கே அழுதுகிட்டே இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்களே, இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்கள் போட்ட திட்டம் எதுவுமே நடக்கலை. அதுவும் இந்த வீட்டுக்கே மருமகளாக வந்திருக்கிறா பிரபா. உங்களால் என்ன செய்ய முடியும்? என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க. நின்ன கல்யாணத்தை இங்கே விஜய் நடத்தி வச்சிட்டாரு. இந்த வீட்டுக்கும் மருமகளாயிட்டா பிரபா. போதுமா? இன்னொரு தடவை இப்படி எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சா என் மாமியார்ன்ற மரியாதையும் கிடைக்காது. மகாமாரியே நானும் உங்களை பலார் பலார்னு வெளுத்து வாங்க வேண்டியதாக போயிடும். கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாரும் முன்னாடியுமே சித்ராதேவியை வெளுத்து வாங்குறாங்க ஐஸ்வர்யா. இதை பார்த்துட்டு இருந்த அனாமிகா சொல்கிறாங்க, இவங்க செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது? என்னதான் இருந்தாலும் விஜய் இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்க கூடாது. எனக்கும் விஜய்க்கும் டிவோர்ஸ் ஆகாமல் இந்த உண்மையை கூட தெரிஞ்சுக்காம என்ன நடந்ததுன்னே புரிஞ்சுக்காம இப்படி பிரபாவை கல்யாணம் பண்ணா இங்கே விஜயோட மனைவி பிரபான்னு எல்லாரும் நினச்சிருவீங்களா? அப்படி விஜயும் பிரபாவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ நான் விடவே மாட்டேன். தப்பு செஞ்ச விஜயை கண்டிப்பாக நான் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட தான் போகிறேன். பிரபாவையும் விஜயவும் பிரிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே ஐஸ்வர்யா அனாமிகாவை வெளுத்து வாங்குறாங்க. பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க? என் தங்கச்சி கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சது நீ தானே? அப்போ விஜய் இங்கே பிரபாவை கல்யாணம் பண்ணதும் எந்த தப்பும் இல்லை. நாங்கள் அவமானப்பட்டு நிற்கணும்னு நீ நினச்ச. இப்போ நீ தான் அவமானப்பட்டு நிற்கிற. இங்கே விஜயோட வாழ்க்கையில் இப்போ பிரபா மட்டும்தான் இருக்க போகிறா. நீ தான் இங்கே யாருக்குமே உரிமை இல்லாமல் எந்த உரிமையும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போக போகிற. அதை விஜயே வந்து சொல்வார், அப்போ உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா நல்லா வெளுத்து வாங்குறாங்க. இங்கே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க அனாமிகா. அந்த சமயம் விஜய் வந்ததை பார்த்துட்டு அனாமிகா சொல்கிறாங்க, என்ன விஜய் செஞ்சு வச்சுருக்கீங்க? எப்படி நீங்கள் பிரபாவை கல்யாணம் பண்ணுவீங்கன்னு கேட்க, நீயும் இந்த சித்ராதேவியும் சேர்ந்து தானே திட்டம் போட்டு கல்யாணத்தை நிப்பாட்டினீங்க. அதனால தான் நீங்கள் செஞ்ச வேலைக்கு நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். இதில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. வீட்டை விட்டு வெளியில் போ. உன் கூட இத்தனை நாள் நான் வாழ்ந்ததே பெருசு. உன்னால் நான் ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருந்ததே இல்லை. என்னை நிம்மதியே இல்லாமல் செஞ்ச உன் கூட நான் எப்படி வாழ முடியும்? யாரும் எனக்கு டிவோர்ஸ் தரணுன்ற அவசியம் இல்லை. என் மனசுலேயே நீ இல்லை. அப்புறம் எதுக்காக உன் கூட நான் வாழணும், உன்னை நான் ஏற்றுக்கணும்? முதல்ல இங்கேருந்து கிளம்பு. நீயும் நானும் என்னைக்கோ மனசளவில் பிரிஞ்சாச்சு. இனி என் மனைவினா அது பிரபா மட்டும்தான். நீ இங்கே வந்து தேவையில்லாமல் பேசி அழுதாலும் நீ செஞ்சது பெரிய தப்பு. எனக்கு தான் என்னதான் நீ அவமானப்படுத்தின, என்னதான் தலகுனிய வச்சு என்னை நிம்மதியாக வாழ விடலைன்னு பார்த்தா எந்த தப்புமே செய்யாத பிரபாவோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு ரெண்டு பேரும் திட்டம் போட்டீங்க. அதனால தான் இப்போ பிரபா நல்ல இடத்துக்கு மருமகளாக வந்திருக்கா, என் மனைவியாகவும் ஆயிட்டா. இனி மனைவின்ற இடத்த நான் பிரபாக்கு மட்டும்தான் கொடுப்பேன். நீ என்னைக்கும் என் மனைவி ஆகவே முடியாது. இப்போவே வெளியில் போ. இங்கே நின்று இதுக்கு மேலே ஏதாவது பேசுன நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி அனாமிகாவை அங்கேருந்து அனுப்புகிறாரு விஜய். இன்னொரு பக்கம் சித்ராதேவியை வெளுத்து வாங்குறாங்க மகாவும் ஐஸ்வர்யாவும். இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி எல்லார் முன்னாடியும் பேச நீங்கள் தான் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும். இதுக்கு மேலே என் தங்கச்சி பிரபாவுக்கு உங்களால் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அப்புறம் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் சித்ராதேவியை வெளுத்து வாங்கிட்டு போகிறாங்க ஐஸ்வர்யா.